ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய valarpirai Ashtami பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த valarpirai Ashtami பார்த்தீங்க அப்படின்னா மகா தேவாஷ்டமியாகவும் புதாஷ்டமியாகவும் சேர்ந்து வர்றதுனால நமக்கு நல்ல பலன்களை, நம்மளோட வேண்டுதல்கள் கூடுதலாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான அஷ்டமியை அமைஞ்சிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேய்பிறை மற்றும் valarpirai Ashtami ஆகியவை பைரவ மூர்த்திக்கான நன்னாள். பைரவரை வழிபட்டால் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கும், யம பயம் இருக்காது, திருமண தடை அகலும், கடன் பிரச்சனை தீரும். சனி பகவானுக்கே ஆசானாகவும் குருநாதராகவும் போற்றப்படுபவர் பைரவர். அதனால் சனி பகவானின் இன்னல்களிலிருந்து நாம் விடுபட வேண்டுமெனால் பைரவரை வணங்கி தப்பித்துக் கொள்ளலாம். எவரொருவர் அஷ்டமி தினங்களில் பைரவரை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். பில்லி சூனியம் அகலும், வழக்குகளில் வெற்றி பெறலாம் என்பது ஐதீகம். மாதந்தோறும் வரும் அஷ்டமி பைரவருக்கு விசேஷம்தான். ஆனாலும் கார்த்திகை மாத அஷ்டமி சிறப்பு வாய்ந்தது. இதை மகா தேவாஷ்டமி என்பார்கள். பைரவாஷ்டமி, வையகத்து அஷ்டமி என்றெல்லாம் போற்றுகிறார்கள். அதுவும் இந்த மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை அஷ்டமி பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமையில் வர்றதுனால புதாஷ்டமி என்ற சிறப்பு பெயரும் பெற்று நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக நமக்கு இருக்கிறது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மாதமான, அதாவது அருணாச்சலேஸ்வரருக்கு மிகவும் உகந்த மாதமான இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய valarpirai மற்றும் தேய்பிறை அஷ்டமி நமக்கு அதிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. இத்தகைய அற்புதமான கார்த்திகை மகா தேவாஷ்டமி அன்று நம்ம பைரவமூர்த்திக்கு மிகவும் பிடித்தமான சந்தன காப்புக்கு தேவையான பொருள்களை நம்ம அபிஷேக பொருளா பைரவர் மூர்த்திக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். valarpirai Ashtami வழிபாடா ஒன்று மனசுல வச்சுக்கணும். அதாவது கஷ்டங்கள் தீரணும்னா அதை பாசிட்டிவா நம்ம ப்ரேயர் பண்ணணும். உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா கடன் தீரணும் அப்படின்னா நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, செல்வம் சேர்ந்தாலே நம்ம கடன் தீர்ந்துருமா இல்லையா? பண வரவு அதிகமா இருந்தாலே. ஸோ அப்போ பண வரவு அதிகரிக்கணும், செல்வம் சேரணும் அப்படிங்கிறத வேண்டுதலை நம்ம வச்சுக்கணும். இப்போ நோய் நொடி தீரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரோக்கியம் பெருகணும் அப்படின்னு சொல்லி வளர்ற மாதிரியே நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே பாசிட்டிவான அப்ரோச்சில் நம்ம வேண்டுதலை வைக்கணும். இப்போ பைரவ மூர்த்திக்கு சந்தன காப்புக்கு என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். சந்தனத்தோட சேர்த்து வாசனை திரவியங்களா நம்ம வாங்கி கொடுக்கறது பைரவருக்கு அதி விசேஷம். அதுலயும் புனுகு, அரகஜா, இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்ம சொல்லக்கூடிய வாசனை பொருள்களை ஏதாவது ஒரு வாசனை பொருளை வாங்கி கொடுத்தீங்கன்னா விசேஷம். அதுல புனுகு மிக மிக விசேஷம்.
வாசனை திரவியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, ஹோரோஜனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சந்தன காப்போட சேர்த்து நம்ம வாங்கி கொடுக்கறது மிக விசேஷம். இது தவிர சிவப்பு நிற மலர்கள், அதாவது அரளி, செம்பருத்தி பூ எது கிடைச்சாலும் அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கலாம். நம்ம சிவப்பு நிற ஆடை வாங்கி பைரவருக்கு நம்ம சாத்தலாம். அதாவது கால பைரவ பெருமானை வணங்குறதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நேரம் மட்டும் வளர்ப்பிறையில தவிர்த்துறது மிக சிறப்பு. அதை பின்னாடி வீடியோல சொல்லியிருக்கேன் எந்த நேரம்ங்கிறது. இப்போ எந்த நேரத்துல வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கால பைரவ பெருமான காலை நேரங்களை வழிபட்டோம் அப்படின்னா சர்வ நோய்களும் நீங்கும். பகல்ல வழிபாடு பண்ணோம் அப்படின்னா விரும்பியது யாவும் கிட்டும். மாலை நேரங்களில் வழிபட இதுவரை நாம செய்த பாவம் யாவும் விலகும். இரவு அதாவது அர்த்த சாமத்துல வழிபடுறதுனால வாழ்வில் எல்லா வளமும் மரணமில்லா பெருவாழ்வும் கிட்டும். கால பைரவருக்கு ஏற்ற வேண்டிய தீபங்கள் பார்த்தோம் அப்படின்னா மிளகு தீபம், தேங்காய் தீபம், பூசணி தீபம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய valarpirai தேய்பிறை அஷ்டமி தினங்கள்ல எப்படி விளக்கேற்றி வழிபாடு பண்றதுன்னு நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த விளக்குகள் எப்படி ஏற்றணுங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல போய் பார்த்துக்கோங்க வீடியோல. இப்போ இந்த மகா தேவாஷ்டமி அன்னைக்கு ஏற்கனவே 8 வாரம் விளக்கேற்றுறீங்கன்னா என்ன விளக்கு, இப்போ தேங்காய் தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையே தொடர்ந்து ஏற்றலாம். இல்லை 8 ஏன்னா புதுசாக பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் இந்த 3 தீபங்களில் ஏதாவது ஒரு தீபம் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் கூட ஏற்றினாலும் போதும், நல்ல பலன் கிடைக்கும். இல்லை இந்த அஷ்டமி தினத்துல தொடங்கி 8 valarpirai Ashtami தினங்களை நம்ம வழிபாடு பண்றதுனாலும் பண்ணலாம். அதாவது வளர்ப்பிறையில விளக்கேற்றினீங்கன்னா வளர்ப்பிறையில மட்டும்தான் வழிபாடு பண்ணணும், தேய்பிறையில விளக்கேற்றி வழிபாடு பண்ணக்கூடாது. இப்ப தேய்பிறையில விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தேய்பிறை வழிபாடு மட்டும்தான் பண்ணணும். தேய்பிறை வழிபாடு நம்ம நேர்த்திக்கடன் முடிஞ்சதுக்கு அப்புறம் 8 வாரம் ஏத்துறோம் அப்படின்னா 8 வாரம் ஏத்துனதுக்கு அப்புறம் நம்ம இந்த valarpirai வழிபாடை நம்ம பண்ணலாம். இதை தவிர நம்ம எப்பவும் செய்யக்கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் நம்ம தானம் வழங்குறது மிக சிறப்பு. அதாவது தயிர் சாதம், மிளகு வடை இந்த மாதிரி பைரவருக்கு பிடித்த உணவு வகைகளை அன்றைய தினம் கால பைரவர் கோவிலில் பிரசாதமாக நம்ம கொடுக்கலாம். அதே டயத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க தெரு நாய்களுக்கு நம்ம பிஸ்கட் வாங்கி போடுறது, சாதம் படைப்பது இதெல்லாம் செய்கிறதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அத்தகைய மகா தேவாஷ்டமி என்னைக்கு வருது அப்படின்னா இன்றைய தினம் நவம்பர் 30ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை கார்த்திகை 14ஆம் தேதி நமக்கு இந்த அஷ்டமி தினம் வருது, valarpirai Ashtami. அதே டயத்தில் இந்த திதி எப்போ தொடங்குது அப்படின்னா இன்றைய காலை 8:58 தொடங்கிருச்சு. நாளை காலை 7:21 வரைக்கும் இருக்கு. நம்ம வழிபாடு பண்றதுனா நாளை காலை 7:21 வரைக்கும் இந்த வழிபாடை பண்ணலாம். அதோட அஷ்டமி திதி நமக்கு முடிஞ்சிருது. கால பைரவருக்கு பொதுவாக வழிபாடு பண்றதுக்கு நேரம் பார்த்தோம் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி தினங்கள்ல நம்ம ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு பண்றது மிக சிறப்பு.
காலை தினங்களில், அதாவது மற்ற வளர்பிறை தினங்களில் வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம் தவிர மீதி மற்ற நேரங்களில் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. இந்த மகா தேவாஷ்டமி அன்று நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணி கால பைரவரோட முழு அருளையும் பெற முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.